காரைக்குடிக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது பண்ணாத இடத்துல பண்ணணும்னு டிசைட் பண்ணி Erode இல் பண்ணலான்னு டீம் டிசைட் பண்ணாங்க. ஸோ வணக்கம் Erode மக்களே, உங்கள் ஊருக்கு டெஃபினட்டாக வரேன். 10ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை அன்றைக்கி ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட்டை வாங்குங்க. உங்களை அங்கே Erode இல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற டைம். மிஸ்டர் விஷ்ணுராஜ் இருக்கார், கேள்வி கேட்பார், நான் பதில் சொல்கிறேன்.
Okay sir. Sir, நேத்தே வந்து உங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து இந்த கோல்டு மேட்டரில் ETF நாங்கள் நிறைய வாங்குறோம். கோல்டு பீஸ் தானே சார் ETF. So அது வாங்கும்போது இதில் ட்ராக்கிங் எரர்னு நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க. இந்த ட்ராக்கிங் எரர் நிறைய இடங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டிகல்ஸும் பார்க்குறோம். What is tracking error? ஏன் அது வருது?
ஆக்சுவல் ப்ரைஸ் ஆஃப் கோல்டுக்கும் ஒரு கிராமுக்கு இவ்வளோன்னு ஆக்சுவல் ப்ரைஸ் ஆஃப் கிராமுக்கும் உங்கள் gold ETFல வர கிராமுக்கும் இருக்கிற ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் தான் இந்த ட்ராக்கிங் எரர். நார்மலி என்னென்னா ரெஃபரன்ஸ் ப்ரைஸ் வந்து ஜவேரி பஸார், அதான் ஏஷியாஸ் லார்ஜஸ்ட் கோல்டு மார்க்கெட், பாம்பேயில் இருக்குது. அந்த மார்க்கெட்டில் க்ளோசிங் ப்ரைஸும் உங்கள் இடிஎஃப்பும் சேம் ப்ரைஸில் இருக்கணும். அது டிஃப்ரென்ஸ் வந்து தான் அது பேர் tracking error. Because the ETF வந்து has to track the Zaveri Bazaar rate. அது ரெண்டுத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். எய்தர் ஜாஸ்தியாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம். இந்த கேஸில் வந்து கம்மியாக இருக்குது, அதுதான் வந்து ப்ராப்ளம். ஸோ இருக்கிறதுக்குள்ளேயே கம்மி ட்ராக்கிங் எரர் எது இருக்குதுன்னு பார்த்து அதை நீங்கள் கன்சிடர் பண்ணணும். இது வந்து ஸ்டாக்கிங், ஸ்டோரேஜு, டேக்ஸஸ், இது மாதிரி பல விஷயத்தினால இந்த ட்ராக்கிங் எரர் ஒரு பீரியட் ஆஃப் டைம் வரும்.
ஓகே, பட் அது நார்மல் தானா?
Depends how much track. 0.2, 0.3 இருந்தால் நார்மல், 0.61 இருந்தால் abnormal. Anything more than 0.2, 0.3 is abnormal.
இந்த ட்ராக்கிங் எரருங்கிறது அப்பப்போ மாறுமா சார், இல்லை ஒரே மாதிரி தான்?
அப்பப்போ மாறும்,
ஓகே, ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இருக்கும்.
ஸோ அதை நம்ம ட்ராக் பண்ணுறது நம்மளோட சேஃப்டிக்கு நல்லது.
எஸ், உங்கள் சேஃப்டிக்கு நல்லது.
Okay sir, fine. Gautham Velu அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஒரு டீசெண்டான FD அமௌண்ட் என்கிட்ட இருக்கு, அதை என்ன பண்ணட்டும்?
ஒரு டீசெண்டான அமௌண்ட் எஃப்டியில் இருக்குன்னா FD நிஜமாக நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதை பாண்டில் போட்டு மந்த்லி வர இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் நல்லா பெட்டாஸ் லிஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வரும்.
Okay sir. அடுத்தது வந்து காரைக்குடியில் வந்து ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, என்கிட்ட இருக்கிற பணத்தை மேனேஜ் பண்ணி என்கிட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய கடனை அடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த கலை எங்களுக்கு கை கூடவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
அப்படி இல்லை, முதல்ல எல்லா கடனையும் அடைச்சிருங்க, அதுக்கப்புறமா திரும்பி முதலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த பணத்தை கையில் வச்சு நான் சம்பாதிச்சு கண்ணடைப்பேன்னு கஷ்டம் இல்லை. கடன் வட்டி குட்டி போடும்.
ம்.
அந்த குட்டி போடுற ரேட்டில் உங்களால் உங்கள் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜென்ரேட் பண்ண முடியாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டில் வர ரிட்டர்னோட உங்களோட வட்டி குட்டி போடுற ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
அதனால் always better to reduce loan with capital and then restart.
So first கடனை முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி யோசிக்கணும்.
Yes, அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி யோசிக்கணும்.
Okay sir. And அருள் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு மதுரையிலிருந்து. Now my son age is 11, 11 வயசு ஆச்சு. அவனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எஜுகேஷனை நான் இப்போவே ஸ்டார்ட் பண்ணணுமா? அப்படின்னா எப்படி பண்ணுறது?
இப்போவே ஸ்டார்ட் பண்ணணும். என்னோடய பச்சை புக்கை பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேசிக்காக நான் சாஸ்வத்தையும் சாஸ்வத்தோட சிஸ்டரோட டிஸ்கஸ் பண்ணது தான் இருக்கும். ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறங்க, பேங்க் பிரான்ச்சுக்கு கூட்டின்னு போங்க, செக் புக்னால் என்னன்னு சொல்லிக் கொடுங்க, டெபாசிட்னா என்ன, விட்ராவல்னா என்ன, எஃப்டினா என்ன, பணம்னா என்ன, வீட்டில் நீங்களும் உங்கள் ஒய்ஃப் பட்ஜெட் போடணும், அந்த பட்ஜெட்டில் அவனை உட்காத்தணும், அந்த பட்ஜெட்டில் அவன் பார்ட்டிசிபேட் பண்ணணும், உண்டியல் கொடுங்க, உண்டியலில் சேர்க்க சொல்லுங்கள், ஒன்ஸ் இயர் உண்டியலை உடச்சி என்ன எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் அவனை பிக் பண்ண விடுங்க.
ம்.
இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிங்கன்னா he will learn quite a bit.
Okay sir. அடுத்தது வந்து L&T green ஹைட்ரஜன்ல அவங்க கால் வைக்காத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி.
Larsen and Toubro அது மாதிரி கம்பெனி தான் இப்போ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது.
ம்.
லார்சன் அண்ட் டியூப்ரோ மெயின்லி இன்றைக்கி வேல்யூவேஷன் வந்து அவங்க 2-3 IT company வச்சுருக்காங்க, அதுவும் அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்.
ரைட். இப்போ 2026ல ஐபிஓ வந்து ஒரு பைப்லைன், நிறைய கம்பெனிஸ் ஐபிஓஸ் வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது வந்து மார்க்கெட் ஓவர் வேல்யூடா இருக்கு, இங்கே காசை போட்டு எடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படிங்கிறது.
அது மாதிரி தான் 90, ஏன்னா 91 to 95 5000 company public issue போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதுலேருந்து இப்போ அட்லீஸ்ட் ஒரு 10-12,000 கம்பெனியாவது ஐபிஓ போட்டிருப்பாங்க.
ம்.
Let us assume that 15,000 to 17,000 companies IPO போட்டு இந்த பீரியடில் வெறும் 3000 கம்பெனி தான் இருக்குது. மீதி 12,000 கம்பெனி எங்கே போச்சு? ஆட்டையை போட்டு கிளம்பலாம் தான் ஒரு முக்கால்வாசி பேர் இருப்பாங்க.
சார், நீங்க சொல்றத பார்த்தா ஐபிஓவே நான் ரொம்ப ஒரு மாதிரி சந்தேக கண்ணோட தான் பார்க்கணும் போல் இருக்கு.
பஸ் 15,000 கம்பெனிக்கு மேலே ஐபிஓ போட்டது.
ம்.
ஒரு 500 கம்பெனி முன்னாடியே இருந்தது. இப்போ டாடா ஸ்டீல் மாதிரி கம்பெனிலாம் முன்னாடியே இருந்தது. இந்த 15,000 கம்பெனியில் வெறும் 2,000 கம்பெனி தான் இருக்காங்க.
ம்.
13,000 கம்பெனி காணாமல் போயிடுச்சு. ஆட்டையை போட்டான்னா போடலையா? போட்டான் தானே அர்த்தம். அதுதான் திரும்பியும் நடந்ததை நான் சொல்கிறேன், திரும்பி நடக்கும்.
ம்.
History repeats
Okay sir. 2029ல கோல்டும் எஸ்என்பியும் அரௌண்ட் $10,000 நிற்கும்
அப்படின்னு ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காரு.
ஆமாம். What is your opinion on that sir? $10,000 இப்போ நம்ம வந்து 4,800.
Bus it is quite possible. அமெரிக்காவோட கவர்மெண்ட்டு எப்படி போகுங்கிறத பொறுத்து இருக்குது.
ம்.
அமெரிக்கன் கவர்மெண்ட்டு அடுத்த எலெக்ஷன் வந்துடும், அடுத்த பிரசிடென்ட் 28ல் வந்துடுவாங்க.
ஸோ அது வரைக்கும் எங்கே போகிறதுன்னு பார்க்கணும். ட்ரம்ப் என்னெல்லாம் கோமாளித்தனம் பண்ணுறாரு, எங்கே போகுது டாலர்னு. டாலர் இதே ட்ரெண்டில் வீக்குன்னாச்சுன்னா டெஃபினட்டாக அவர் சொல்கிறது நடக்கும்.
ஓகே. இன்னொரு சந்தேகம் சார். இப்போ ருப்பி வேல்யூ வந்து கம்ப்ளீட்டா டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருந்தது. 90 கிராஸ் பண்ணி போயிட்டே இருந்தது. 91 தொடர லெவலுக்கு வந்தது.
91 தொட்டுடுச்சு.
தொட்டுடுச்சு. ஓகே. இப்போ $12 பில்லியன் வந்து ஆர்பிஐ உள்ள மார்க்கெட்ல இறக்கி விட்டுருக்காங்க.
அது அக்டோபரில் விற்றாங்க, நவம்பரில் விற்ற ஃபிகர் கொடுக்கல.
ம். ம்.
முந்தா நேற்று உங்களுக்கு காமிச்சிறேன், $10 பில்லியன் ஸ்வாப்பில் விற்றுருக்காங்க.
ம். இல்ல, இப்போ இப்படியே குடுத்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. என்ன நடக்கும்?
அது நீங்கள் என்ன பண்ணுறது? நம்ம பெரியப்பாவை தான் கேட்கணும் என்ன பண்ண போகிறாரு.
இல்ல, if at all என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் அந்த கிரைசிஸ் தான் கேட்கிறேன் சார்.
இப்போ க்ரைசஸ் வரும்ப்பா. அந்த கிரைசஸ் ஆல்ரெடி மார்க்கெட்டில் ஹிட் ஆகிடுச்சு.
அது மார்க்கெட்ல ஹிட் ஆகும்ல சார்?
அப்போ உன் ஸ்மால் கேப் மிட் கேப் ஸ்டாக்லாம் எங்கே இருக்குது?
ம். நீங்க ஸ்மால் கேப், மிட் கேப் இப்ப சொல்லி சொல்லி அடிக்காதீங்க சார்.
அதை வச்சு தானே என்னால் காட்ட முடியும்.
ஆ.
ட்ரெண்ட் என்னாச்சு?
ட்ரெண்டே 40% விழுந்திருக்கு.
அப்புறம்
இப்ப நான் இந்த ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு டிஃபன் காஃபி ரேஞ்ச தாண்டி நாங்க லஞ்ச் லெவல்ல இறங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமோன்னு ஒரு சந்தேகம்.
அது அப்புறம் வந்தால் நான் சொல்கிறேன், இன்னும் வரல.
ஓகே. பட் இப்போதைக்கு இந்த இந்த
இப்போ மார்க்கெட்டு நீங்கள் விழுந்து பார்த்தது கிடையாது. 60% விழுவும். நிஃப்டி 60% விழுந்தால் என்ன, எவ்வளோ பேர் மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னு பார்க்குறேன்.
60% நிஃப்டியே விழுறது.
அது மாதிரி நிறைய வாட்டி விழுந்திருக்கு.
Okay sir.
இப்போ 25 26இல் இருக்கிறது ஒரு 11,000 12,000 போனால் எவ்வளோ பேர் இருப்பீங்க மார்க்கெட்லன்னு பார்க்கணும்.
ம்.
அது மாதிரி போயிருக்கா? போயிருக்கு. எல்லா மார்க்கெட்லேயும் போயிருக்கு.
ஓகே. Okay sir. இன்னொன்னு வந்து ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். இப்ப கோல்டு வாங்குங்க. சில்வர் ஓகே வாங்குங்க. அடுத்தது எப்படி சார் இன்வெஸ்ட் பண்றது? காப்பர்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற வீடியோ நான் பார்த்தேன். நம்ம கமெண்ட்லயுமே நிறைய பேர் கேட்கறாங்க. காப்பர்ல இன்வெஸ்ட் பண்ண சொல்லி பார்க்குறோமே, அது எப்படி பண்றது?
அப்போ கோல்டு சார், நீங்கள் ஒன்லி மெட்டல் வேறு retail investor will get finances.
ம்.
Gold காப்பர்லாம் நீங்கள் ஸ்டோரும் பண்ண முடியாது. காப்பர்லாம் ஹைலி வாலட்டைல், அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க.
பட் அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது இப்போ. இதெல்லாம் speculative bubble.
ம். Okay. அது ஒரு கமாடிட்டில ட்ரேட் பண்றதுக்கு தான்.
Like
Okay sir. So இப்போ கமாடிட்டில ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு அவங்க வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ மார்க்கெட்ல நான் இந்த ஒரு ஸ்டாக்கை வாங்கி demat அக்கவுண்ட்ல வச்சுக்கிறேன்.
but it is possible to invest.
ம்.
இந்தியாவில் இருக்கிற ஸ்டாக்கு ப்ளஸ் குளோபல் ஸ்டாக்கில் டேட்டா இருக்கிறது தான் அனலைஸ் பண்ணணும். கமாடிட்டியாக பண்ணணும்னா எந்த ஊரில் அது மைன் ஆகுது, அவன் எவ்வளோ வச்சுருக்கான், எவ்வளோ மைன் ஆகுது, என்ன ரேட்டில் போகிறது, டிமாண்ட் எப்படி இருக்குன்னு பல விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் குளோபலாக பார்க்கணும். அவ்வளோ கெப்பாசிட்டி எனக்கு கிடையாது, அதனால எனக்கு தெரியாது.
Okay sir. ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி.
ம்
இப்போ நீங்க இத சொல்றீங்க. இப்போ அதாவது ஒரு ஸ்டாக்க நான் வாங்குறேன் அப்படின்னா, அதை எடுத்து என்ன டிமேட் அக்கவுண்ட்ல வச்சு ஒரு 20, 30 வருஷம் மறந்துருவேன்.
ம்
காப்பர் அந்த கமாடிட்டி ட்ரேடிங் சொல்றாங்கல்ல, அதுவும் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு மறந்துடலாமா அப்படி?
முடியாது. ஏன்னா அது வந்து நீ ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓகே சார். அந்த கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கு.
டெஃபினட்டாக முடியாது.
ஓகே சார். அதுதான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம். Thank you sir. So இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.